ம். என்னடா ஃப்ரெஷ்ஷா இருக்குன்னு சொன்ன எல்லாம் அழுகி போய் கிடக்கு.
இல்லை, இது எங்கள் ஆயா ஆயுத பூஜைக்கு வாங்கி வச்சது. இது எல்லாமே எனக்குன்னு வாங்கி வச்சது. நான் எல்லாத்தையும் எடுத்து உங்களுக்காக வச்சிருந்தேன். இந்தாங்க, இதை ஜூஸ் போட்டு சாப்பிடுங்க உங்கள் வீட்டில் போயிட்டு. இப்போ கூட ச- கடிச்சு சாப்பிடலாம், ஜூஸ் போடலாம்.
ம். ம்.
இல்லை நீங்கள் வீட்டில் கொண்டு போயிட்டு நைட்டு கூட உட்காந்து சாப்பிடுங்க.
ம்.
ஓகேவா? இப்போ என்ன லவ் பண்ணுவீங்களா?
ம்.
சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
யாரா நீங்கெல்லாம்?
எங்கிருந்து வந்திருக்கீங்க?
ஐயோ, எங்க இருந்துடா வந்திருக்கீங்க?
இல்லை, திருநெல்வேலி பக்கத்துல.
சரி, லவ் பண்றேன்,
ம். ம்
ஆனா ஒரு கண்டிஷன்.
சரி சொல்லுங்க.
என்னை யாரு தூக்குறாங்களோ அவங்கள தான் கல்யாணம் பண்ணிப்பேன்.
ம் சரி சரி, ஓகே ஓகே ஓகே.
ஓகேவா?
ஆ சரி, இது எப்போன்னு சொல்லுங்க.
ம்.
என் ஃப்ரெண்டு வந்தோடனே நாங்கள் ட்ரை பண்ணி பார்க்குறோம்.
கட் பண்றேன்.